இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடியது தான். ஒரு சொல்லை கொடுத்துட்டு அது வினைமுற்றா வினையச்சமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய கேள்வி. இதில் நிறைய வரும். இந்த வீடியோவில் பெயரெச்சத்தை மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம், முழுமையாக பார்க்கலாம். பெயரெச்சம் அப்படின்னா, பெயரெச்சம் என்பது ஒரு வினைச்சொல் பெயர்ச்சொல்லுடன் சேர்ந்து முடிவதை குறிக்கும். ஒரு வினைச்சொல்லை கூட பெயர்ச்சொல் சேர்ந்து முடிவதை குறிக்கிறது தான் இந்த பெயர்ச்சொல். இதுக்கு முன்னாடி வினையெச்சம் பார்த்தோம், அதே கான்செப்ட் தான். இன்னொருத்தருக்கு ஒரு வினைச்சொல் முற்று பெறாமல் பெயர்ச்சொல்லுரை கொண்டு முடியும் போது அது பெயரெச்சம் எனப்படும். ஒரு வினையை கூட சேர்ந்து தான் வரும், தனியாக வராமல் ஒரு வினைச்சொல். பெயரெச்சத்துக்கான விதி வந்து ஆ வரும், இல்லைன்னா ஆ வரும், இல்லை உம் வரும். இந்த எடுத்துக்காட்டை பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். வா அப்படின்ற வினை சொல்லுக்கு வந்த, எழுது, எழுதிய, நட, நடந்த, ஓடு, ஓடிய. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் வினை முற்று, அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும். அடுத்து இந்த எடுத்துக்காட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாகவே புரியும். படித்த பையன், இதில் படித்த என்பது வந்து வினைச்சொல். அது பாருங்கள், என்ற தொடரில் படித்த என்பது ஒரு வினைச்சொல். இது பையன் என்ற பெயர்ச்சொல்லுடன் சேர்ந்து முடிவதால் படித்த என்பது பெயரெச்சமாகும். படித்த அப்படி என்பது ஒரு வினைச்சொல். அதில் பையன் என்பது தான் பெயர்ச்சொல்லுடன் சேர்ந்து அது என்னவா வருதுன்னா படித்த அப்படின்ற பொருள் தருது. இப்போ வேர் சொல்லையும் இதையும் பயன்படுத்தி பார்க்கும்போது இந்த எடுத்துக்காட்டில் உங்களுக்கு ஈஸியாக புரிக்கும். பாடு, பாடிய, எழுது, எழுதிய, வா, வந்த, ஓடு, ஓடிய, வீசு, வீசிய. இந்த வேர் சொல்லை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து உங்களுக்கான கேள்வி, நில் என்ற சொல்லின் பெயரெச்சம் எது? கரெக்டான ஆன்சரை கமெண்ட்.